மா
வாம்மா, எப்படிங்கிற?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேம்மா. உட்கார்.
ம்.
சாப்பிட்றியா?
இல்லம்மா, சாப்பிட்டு தான் வந்தேன்.
ஆ ஆ சாப்பிட்டேம்மா.
நீங்க சாப்பிட்டீங்களா?
எப்படி இந்த பக்கம் வந்துட்டுக்கிற இவ்வளோ நாள் இல்லாத இருந்து?
என்ன சாப்பாடு? சும்மா வீட்டுல போர் அடிச்சிச்சுமா, அதனால தான் வந்தேன் உங்களை பார்க்கலான்னு.
ஆஹோ, எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா பசங்கெல்லாம்?
ம் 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 நீங்க சாப்பிட்டீங்களா?
சரிம்மா. ஆ சாப்பிட்டேம்மா.
என்ன சாப்பாடு?
சோறு ஒ- முள்ளங்கி குழம்பு வச்சேன்.
ஆ சரி.
ஆ ஆ
நீங்க மட்டும் இருக்கிறீங்களா வீட்டுல?
ஆ ஆ நான் போர் அடிச்ச மட்டும் நம்ம என்ன பண்ணுறது?
போர் அடிக்கிறது இல்லையா? ஆ.
என்ன செய்யுது நம்ம?
அப்பா, இந்த காலத்துல தனியா ஒரு வீட்டுல இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்.
என்ன பண்ணுறது? இருந்துதான் ஆகணும்னா நம்ம வேற வழி இல்லையே, என்ன பண்ணுறது?
ம். சரிம்மா, நான் ஒண்ணு சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆ இல்லை இல்லை இல்லை.
எங்க அம்மா வயசாகுது உங்களுக்கு, நீங்க ஏன் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறீங்க?
ஆ கல்யாணம் பண்ணிக்கிறது ஒன்றும் இல்லை, பண்ணிக்கலாம்.
அம்மா சொன்னாங்கம்மா, சொன்னாங்க உங்க கதையெல்லாம்.
சரி சொல்லிட்டு நானே கூட உண்மையாக சொல்கிறேன்.
ம் ம்
அது நான் ஒருத்தர் விரும்பியிருந்தேன், வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு மனசு பிடிக்கல.
ம்
அவளே பண்ணிக்கிறது, அவளே தான் பண்ணிக்கணும், வேற யாரும் எனக்கு வேணாம். அதனால எங்கள் அண்ணன் இருந்தா அப்படியே அவருக்கு எனக்கு பிரச்சனை ஆகி அவர் கட்டிக்கூடாதுன்னு வந்துட்டாங்க.
ம்
நானும் அப்படியே இருந்துட்டேன்.
ம்.
பண்ணி பண்ணா அவரை பண்ணிக்குவேன், எனக்கு வேற யாரும் மனம் இருந்துட்டேன். இந்த வயசும் போயிடுச்சு. அவருக்கு அண்ணா இல்லை.
அண்ணா இப்போ அண்ணா ஆ அண்ணா இறந்துட்டாரா?
ஆ ஆ ம் ம் அண்ணா இருந்துட்டா அப்படியே.
ஆ
அவர் அண்ணி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க.
ம்.
அதனால நான் இப்படி இங்கே பார்த்துன்னு இது பார்த்துன்னு செஞ்சுன்னுக்கிறேன். அவரும் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல. நானும் இப்படி இருக்கிறேன்.
ஓ, அவரும் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலையா?
இன்னும் ம் இன்னும் இல்லை.
ச்சே, என்ன மாதிரி லவ்வர்ஸா இருக்கிறீங்க நீங்க. இந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி லவ்வர்ஸ பார்க்கவே முடியாதுமா.
ஆ,
இந்த வயசாகியும் அவரும் இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்காருன்னா உண்மையிலேயே கிரேட் தான்.
ம் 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 ஒரே நினப்பில் தான் இருக்கிறேன். அப்படி அப்படி ஒன்றும் பண்ணிக்கல.
ச்சே, சப்பா, எனக்கு அப்படியே புல்ல அரிக்குதுமா உங்க லவ் நினைச்சு பார்த்தாவே.
அதான் அந்த மனுஷை பார்த்து தான் நானும் ஒன்றும் பண்ணிக்காதுக்கிறேன். எவ்வளோ தூய்மையான மனுஷன் எப்படி இது வே- இப்ப இந்த கால
இந்த மாதிரி லவ்வ சேர்த்து வைக்கலன்னாதாம்மா பாவம்.
ஆ
ஆஹ் இப்ப அண்ணா இல்லைன்னு சொல்றீங்க, அவர் இருக்கும்போது உங்க லவ்வுக்கு தடையா இருந்தாருன்னு சொல்றீங்க.
ம் ம்
இப்பதான் அண்ணா இறந்துட்டாருன்னு சொல்றீங்கல்ல, இப்ப ஏன் நீங்க சேர்ந்துக்க கூடாது?
ஆ
இப்ப ஏன் நீங்க கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழக்கூடாது? சந்தோஷம்ன்றது வயசுலதான் இல்லைன்னு வயசுலதான் வரும்ன்றது இல்லம்மா, வயசான காலத்துலயும் சந்தோஷம் வரும். ஆஹ் இன்னும் அம்மா வயசாகுது உங்களுக்கு, இதுக்கு மேல கூட இன்னும் எவ்வளவோ இருக்குது, நீங்க சந்தோஷமா கல்யாணம் பண்ணின்னு வாழலாமா?
புரியுது எனக்கு கூட.
ஆஹ்
இப்ப ம- வயசான குட்டிகள்னா கூட நம்ம இப்போ துணையாட துணைக்கு வேணும், எங்க ஒன்று போனாச்சே வேணும், அட வீட்டுல கூட துணைக்கு வேணும், புரியுது.
துணைக்கு. ஆஹ் ம் ம்.
சரி, யாரும் நம்மளுக்கு இப்படி எதுவும் சொல்லலை. சரி, நம்ம பாட்டுக்கு இப்படியே ஓட்டிடலாமான்ட்டு யோசனை பண்ணேன்.
அது அவரு தனியா இருக்கிறாருன்னு சொல்றீங்களே, உங்க நினைப்ப.
சரி, இல்லை இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
ஆஹ் எப்பா, கண்டிப்பா இந்த உலகத்துல யாருமே இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க.
அவ இன்னும் கல்யாணம் ஆகல. சரி சரி.
இவ்ளோ வயசு, இந்த அம்மா வயசாயும் அவரு இன்னும் உங்களையே நினைச்சுன்னு இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்க. நீங்க வந்து பேசுங்கம்மா, அவங்க கிட்ட பேசுங்க.
ம்
பேசி ஒரு நல்ல முடிவா எடுத்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க.
ம்
இதுக்கப்புறம் உங்க லைஃப ரொம்ப சூப்பரா நீங்க என்ஜாய் பண்ணுங்க.
ம் அது அம்மா வந்து சொல்லிக்கலாமே.
ம். ஆ இல்ல அம்மா வந்து உங்க விஷயத்த தான் சொன்னாங்க. அம்மா ஒண்ணும் இந்த மாதிரி எல்லாம் சொல்லல, நானா தான் சொல்றேன்.
ஆ சொல்லையா? ஆஹா.
ஏதோ நான் சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
இல்லை இல்லை இல்லை, இருக்கிறத நீ சொல்கிற.
ஆஹ்
ஒண்டியா இருந்து என்ன பண்ண போற, கூட துணைக்கு இல்லாம.
உம் அதுவும் முக்கியமா அவரும் உங்க நினைப்போட இப்ப வரைக்கும் இருக்கிறாருன்னு சொல்றீங்களே, அப்பனா நீங்க சேர்ந்தாதாம்மா அது ஒரு நல்ல லவ்வா இருக்க முடியும்.
அவர் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறாங்க. சரி சரி.
அந்த லவ்வுக்கே அர்த்தம் கொடுக்குற மாதிரி இருக்க முடியும்.
ம் ம். சரி சரி சரி.
நீங்க அவர்கிட்ட பேசுங்க, பேசி ஒரு நல்ல முடிவாயிடுங்கம்மா.
சரி சரி, நான் பேசி பார்க்குறேன்.
ம் சரிம்மா.
நான் வர சொல்கிறேன்.
ஆ பேசுங்க.
பேசி ஆ நான் பேசி பார்க்குறேன்.
ம் சரிம்மா.
ஆ ஆ ஆ சரி.
சரி வரேம்மா நானு. ம்.
ம். நம்ம இவ்வளோ நாள் பிரிஞ்சு இருந்துட்டோம். ம் எங்கள் அண்ணனுக்கு பயந்துட்டு நானும் வந்துட்டேன். இப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசையாக இருக்குது. நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். ம்
ம்.
பண்ணிக்கலாம்.
இப்போ எதுவும் இடைஞ்சல் இல்லையே?
எதுவும் இடைஞ்சல் இல்லை.
எல்லாம் ச
எல்லாம் இப்போ இதுக்கு மேலே நம்ம ஒண்டி வந்து என்ன சாதிக்க போகிறோம்? இருக்கிற வரைக்கும் ரெண்டு பேரும் தான் சந்தோஷமா இருக்கலாமே. ஆ ம்.
ஆ.
இவ்வளோ நாளாக இருந்து இது இது வரைக்கும் நான் மனசில் வச்சிருந்து வெளிப்படுத்திட்டு இப்போ ஒரு முடிவு எடுத்துக்கிறேன். அவரே கல்யாணம் செய்ய மாதிரி செஞ்சுக்கிறேன் சாமி. எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்ப்பா கடவுளே ஆண்டவா. ம்.
உங்க ஆசீர்வாதம். எனக்கு இப்பதான் சந்தோஷமா இருக்கு.